வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என்ற தலைப்பில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த மாநாட்டுக்கு வருகை தந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அந்த மாநாட்டினுடைய பாடல் ஒலிக்க வருகை புரிந்தார். வரலாற்று சிறப்புமிக்க அந்த பாடல் ஒலிக்கப்பட இருக்கிறதா அங்கே அறிவித்து அந்த பாடல் ஒலிக்கப்பட்ட நிலையில் Vijay வருகை புரிந்தார். அந்த பாடல்களில் பல்வேறு முக்கிய குறியீடுகளும் முக்கிய விடயங்களும் அடங்கி இருக்கின்றன. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே விழா வீரனே பெரியாரின் பேரனே அப்படின்னு தான் அந்த பாடல் வந்து தொடங்குது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு கொள்கை தலைவர்களாக 5 பேர் அறிவிச்சிருந்தாங்க. அதில் ஒருவர் பெரியார். பெரியாரின் பேரணே அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விதத்தில் இந்த பாடல் வந்து தொடங்குது. மன்னா எங்கள் உரிமையின் காவலனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் வந்து தொடர்றதை பார்க்க முடியுது. நேற்று வரை தளபதி இன்று முதல் மாறும் விதி மக்கள் மன்னன் ஆள வரான் நெருப்பா அப்படிங்கிற வரிகள்லாம் இந்த பாடலில் வந்து இடம்பெற்றிருக்கிறத குறிப்பாக உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கோடி மக்கள் உசந்திட கோடிகளை உதறிவிட்டு, அவர் சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், ஏதோ தோல்வி அடைஞ்சிட்டு நான் வரலை அப்படிங்கிற ஒரு ரீதியில் தொடர்ந்து வந்து Vijay வந்து பேசிட்டு வராரு. பல்வேறு மேடைகள்லையும் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலில் துறையினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் தான் வந்திருக்கேன்னு குறிப்பிடக்கூடிய ஒரு சூழலில் கோடிகளை தள்ளி விட்டுட்டு அவர் வரார் அப்படிங்கிற ஒரு ரீதியில் இந்த வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அண்ணன் வரான் அதுவரை பொறுப்பா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் அதில் இடம்பெற்றிருக்கு. வந்தாங்க சில பேர் காலம் வெல்லும் புயலை போல அப்படின்ட்டு, வந்தாங்க சில பேர் காலம் வெல்லும் புயலை போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் வருது. இந்த வார்த்தைகள் வரும்பொழுது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க அந்த காட்சியில். ஏற்கனவே வந்து விழா மேடையில் வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்சிப்படுத்துறது அரசியல் ரீதியாக வந்து பேசுபொருளாகி இருந்தது. அதிமுக தரப்பிலும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஏற்கனவே பல்வேறு கொள்கை தலைவர்களாக பலரையும் அறிவிச்சிருந்தாலும் கூட அண்ணா, எம்ஜிஆர் போன்றவர்களையும் விஜயகாந்த் போன்றவரையும் பயன்படுத்துவது அரசியல் ரீதியாக முக்கியமாக பார்க்கப்பட ஒரு கூடிய சூழலில் இந்த வீடியோலையும் வந்து அவர்கள் இருவரும் வந்து அந்த காட்சி வரும்பொழுது தென்படுறாங்க, அதை காட்சிப்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்தாலே வரலாறு அவங்க போல இவனும் வெல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வரும்பொழுது Vijayயை காட்டுறாங்க. குறிப்பாக இந்த பாடல் தொடக்கத்தில் வந்து மக்கள் கூட்டம் வந்து பலரும் இருக்காங்க. மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில் Vijay வந்து ஒரு கை ஓங்கி தூக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. அதில் வந்து கையில் காப்பு அணிஞ்சிருக்கார் Vijay. அதுக்கப்புறம் மக்கள் வந்து ஒரு மணி மகுடத்தை தலை மேலே சூடக்கூடிய மன்னனுக்கு சூட்டக்கூடிய அந்த மணி மகுடத்தை வந்து கொண்டு வந்து Vijayக்கு வந்து Vijayக்கு வந்து அணிவிக்க முயல்றாங்க. அப்போ Vijay அதை வாங்கி மக்களுக்கே வந்து அணிவிக்கிற மாதிரி காட்சிகள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருடைய தலையிலையும் வந்து அந்த வாகை சூடக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போன்று இந்த பாடலில் வந்து வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற எழுத்துக்களை பொறிச்சு 1967, 1977 இந்த 2 ஆண்டுகளையும் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த 2 தேர்தல்களையும் குறிப்பிடக்கூடிய ஒரு சூழலில் வரலாறு திரும்புகிறது அது போன்று அப்படிங்கிற குறிப்பிடக்கூடிய விதத்தில் 2026ஐயும் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கிறத முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. அதே போன்று தலைமைச் செயலகத்தினுடைய அந்த மாதிரியை வந்து Vijayயினுடைய கையில் வந்து இந்த தலைவர்கள் எல்லாம் கொடுக்கிற மாதிரி காட்சிகளும் வந்து இடம்பெற்றிருக்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது.
தமிழ்நாடே ஆடி போகும், மக்கள் போடும் தீர்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக Vijay பேசக்கூடிய ஒவ்வொரு மேடைகளையும் அதை உறுதிப்படுத்திட்டு வராரு. இப்போ இந்த மேடையிலும் வந்து குறிப்பிட்டிருக்காரு, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறத பார்க்க முடியக்கூடிய ஒரு சூழல்ல இது போன்ற வரிகள் எல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக இந்த வரிகள் வரும்பொழுது விஜயை பாடக்கூடிய வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. உங்கள் Vijay உங்கள் Vijay உயிரென வரநான் அப்படின்னு சொல்லிட்டு Vijay தன்னுடைய குரலால் வந்து அந்த பாடல்களை வந்து பாடியிருக்காரு. உங்கள் Vijay உங்கள் Vijay எளியவன் குரல் நான் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இடம்பெற்றிருக்கு. இது போன்ற வார்த்தைகள் வரும்பொழுது மீனவர்களும் விவசாயிகளும் கல்லூரி மாணவர்களும் தூய்மை பணியாளர்களும் வந்து தவெக கொடியை பிடிச்சிட்டு நிற்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் காட்சிப்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியுது. முன்னதாக பல்வேறு விமர்சனங்களும் Vijay மீது வைக்கப்பட்டதை நம்ம பார்த்திருந்திருப்போம். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பாக எளிய மக்களை வந்து நேரில் வந்து Vijay சந்திக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிகழ்வுகளில் வந்து Vijay மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. குறிப்பாக தற்போது கடைசியாக நடந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் கூட தூய்மை பணியாளர்களை தன்னுடைய அலுவலகத்துக்கு வீட்டுக்கு அழைச்சி வந்து அவர் பேசினார், சந்திச்சாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்ததை, விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி மக்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுதும் அதே போன்ற ஒரு நிகழ்வுகள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ இந்த காட்சிகளில் வந்து எளிய மக்கள் தொடர்பான வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அதே போன்று எளிய மக்கள் தவெகவினுடைய கொடியை பிடித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் வந்து இந்த பாடல்களில் வந்து இடம்பெற செய்திருக்காங்க. உங்கள் Vijay உங்கள் Vijay தனி ஆள் இல்லை கடல் தான் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளும் இடம்பெற்றிருக்கு. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரேன்னா, மக்கள் தான் மன்னர்கள், அதை உங்களுக்கு காட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எதிரிகளை பார்த்து சொல்லக்கூடிய விதத்தில் இந்த பாடல்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதே போன்று அண்ணான்னு அன்போடு அழைச்சாலே வருவான், கேட்காமல் குறையெல்லாம் அதை வந்து சரி செஞ்சு கொடுப்பான் அப்படிங்கிற ரீதியில் வந்து வரிகள் இருக்கு. தொண்டர்கள் தலைவர்கள் ஆகத்தான் நினைப்பான், தொண்டர்களை வந்து தலைவர்கள் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து இந்த தலைவனுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு ரீதியில விஜயை போற்றக்கூடிய விதத்துல பல்வேறு சொற்கள் வந்து அதுல இடம்பெற்றிருக்கு. சொல்லோடு நிற்காம செயல்லையும் இருப்பான், வெறும் பேச்சோட இருந்துட்டு போகாம செயல்லையும் வந்து அதை செய்வார் அப்படிங்கிற மாதிரி அந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சாதியை குறிப்பிடக்கூடிய சாதி பிரச்சனைகள் பல விஷயங்களும் இருக்கு. குறிப்பாக சமீபத்தில் நடந்த ஆணவ கொலை தொடர்பான விஷயங்கள்ல Vijay பேசலை அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்களும் இருந்தக்கூடிய ஒரு சூழல்ல தான் இந்த பாடல்களில் வந்து சாதி தொடர்பான விஷயங்களும் இருக்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. சாதி என்னும் சாக்கடை இங்க ஆறா மாறி கிடக்குது புள்ள அப்படிங்கிற வரிகள் வருது. போதாதுன்னு மதத்தை திணிக்கக்கூடிய மதவாதம் ஏறுது மெல்ல அப்படிங்கிற வரிகளும் இதுல இருக்கு. நேர்மைக்கும் நெருப்புக்கும் உருவான தமிழன் தான் வந்து இவர் அப்படிங்கிற மாதிரி காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. தமிழ்நாடே ஆடி போகக்கூடிய தீர்ப்பு ஒன்று நாளை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து அதில் குறிப்பிடப்படுது. உங்கள் Vijay உங்கள் Vijay எளியவன் குரல் நான், மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து முடியுது. இறுதியா உங்க Vijay நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து உரக்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளும் இந்த பாடல்களில் இடம்பெற்றிருக்கு. குறிப்பா கடந்த பாடலோட ஒப்பிடும் பொழுது இந்த பாடல் எப்படி இருக்கு, இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.